ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம இந்த சீசனல் ரெசிபி தான் மாங்காய் வச்சு ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி பிக்கிள் ஒன்று பண்ண போகிறோம். இது பூரி, சப்பாத்தி, பராத்தா, ப்ரெட்டு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இல்லை பச்சை மாங்காய் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று இல்லைனா ரெண்டு மாங்காய் வச்சு போடலாம். நான் ஒரு மாங்காயில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது மாங்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம். இது வந்து ஒரு வருஷம் ஆனாலும் இந்த ஊறுகாய் கெட்டு போகாது. இப்போது இது ஃபுல்லாக துருவியாச்சு. இப்போது ஒரு துருவியில் துருவின்றலாம். கம்ப்ளீட்டாக துருவி எடுத்துடலாம். ஸோ மாங்காய் சீசனில் மாங்காய் வந்து விதவிதமாக ஊறுகாய் போட்டு சாப்பிட்றது, போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நம்ம கலாச்சாரம். இது வந்து ஒன் ஆஃப் the method. இப்போ நல்லா துருவியாச்சு. இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரே ஒரு சின்ன டீஸ்பூன் காரப்பொடி. இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணிவிட்டு தான் நம்ம இதில் ஸ்வீட் சேர்க்க முடியும். இது ஆக்சுவலாக வந்து எவ்வளோ வந்து அளவு இருக்கோ அதே அளவு சுகர் சேர்ப்பாங்க வடக்கு பக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வெல்லத்தில் பண்ணலாம், சுகர் சேர்க்கல. நான் போன வருஷம் போட்டதில் இந்த வெல்லம் சர்க்கரையும் கலந்து போட்டிருப்பேன். இப்போ இந்த வாட்டி நம்ம வெறும் வெல்லத்தில் மட்டும் பண்ணலாம், டு அவாய்ட் சுகர். இது ஜஸ்ட்டு நல்லா கலந்து வச்சு நம்ம மெஷர் பண்ணிடலாம். மெஷர் பண்ணி பார்ப்போம். ஒரு 1.5 கப்பு கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இதை அளந்து போட்டுட்டு சுகர் ஸ்வீட் சேர்க்கறது தான் நம்மளுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் ஒரு கப்பு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ மிச்சத்தையும் நம்ம அளந்து பார்த்துடுவோம் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ இதில் வந்து 1/4 கப்புக்கு மேலே அரை கப்பு கீழே 1.5 கப்பு அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். 1.5 கப்பு. இந்த 1.5 கப்புக்கு 1.5 கப் சுகர் சேர்ப்பாங்க அவங்க. நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு 3/4 கப் தான் வெல்லம் போட போகிறேன் நான். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த உப்புலாம் போட்டு கலந்து வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், ஓரமாக வச்சிடலாம். இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமம், வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஊறுகாய்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் வெந்தயம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், இது கூட 1 டீஸ்பூன் தனியா வேறு சேர்க்குறேன். ஸோ இதெல்லாம் வந்து பொடிச்சு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு வாணலி வச்சு நல்லா வறுத்துருவோம் ஃபஸ்ட்டு.
நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அடுப்பை வந்து மீடியம் இல்லைனா சிம்லேயே வச்சுப்போம். கரிஞ்சிடாமல் நல்லா பதமாக வறுத்து எடுத்து வச்சிடணும். இது நல்லா ஆற விட்டுட்டு பொடிச்சு வச்சுக்க வேண்டியது தான். ஸோ ஊறுகாய் சட்டுன்னு ரெடி ஆகிடும். இது நல்லா ஆறட்டும். இப்போ வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த வெல்லம் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது கூட இந்த மாங்காய் நம்ம இந்த உப்பு காரம் கலந்து வச்சோம் இல்லையா, கொஞ்சம் தண்ணி விட்டுன்ருக்கு பார்த்தீங்களா. ஸோ நம்ம வெல்லத்தில் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இதில் இருக்கிற தண்ணியே போதும். இது நல்லா கலந்து விடுவோம். இது கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் வெல்லம் வந்து இலக ஆரம்பித்த உடனே கொஞ்சம் தண்ணி ஆயிக்கும் அதுவே. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஊறுகாய். நம்ம வந்து இந்த பராத்தா, சப்பாத்தி, பூரி அண்ட் ப்ரெட்டுக்கு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம அடைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா தண்ணி விட்டுன்றது பார்த்திங்களா, கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும் அப்படியே. அதுக்குள்ளே நம்ம அந்த வறுத்து வச்ச சாமான் ஆறி இருக்கும். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொர கொர நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுப்போம். ரொம்ப பவுட்ரு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கும்போது இந்த மாதிரி ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி ஊறுகாய்க்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ரெடி ஆகிடுத்து. இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ இது கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்போ இது நல்லா வெந்தெடுத்து ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஒரு சிங்கிள் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த ஓரங்களெல்லாம் சுருண்டு வருது பார்த்திங்களா. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சிட்டு சூடு இல்லாமல் இருக்கும். தொட்டு வச்சிங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங்கு மாதிரி வரும். ரெண்டு ஸ்ட்ரிங்கு வந்தாலும் பரவாயில்ல, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு நீளமாக ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். இப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்ச பொடியில் ஒரே ஒரு நல்லா குமிச்சு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொடி மட்டும் இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கோம். முதல்லையே போட்டு இதை கலந்துகிட்டே இருந்தோம்னா கசப்பும் தட்டிடும், ரொம்ப மருந்து வாடை வரும். அதனால் இது இறக்கிறதுக்கு முன்னாடி தான் போட்டு கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இது எடுக்கும் பொழுதெல்லாம் ஒரு ஈரம் இல்லாத ஸ்பூனை போட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யூடியூப் வாட்சர்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து. Healthy is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.